Hallelujah. Praise the Lord. உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில வாழ்த்துகிறேன். சபையாக, விசுவாசிகளாக, தேவனுடைய பிள்ளைகளாக, கர்த்தரை ஆராதிக்கிற ரட்சிக்கப்பட்ட ஜனமாக கூடி ஆராதிக்கிற பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தர் நம்மை ஒன்று சேர்த்ததற்காக கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். அல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் வார்த்தை பார்த்து நாம் கர்த்தரை எப்படி ஆராதிக்க வேண்டும், கர்த்தரை எப்படி நாம் போற்றி பாட வேண்டும் என்று சொல்லி பார்த்து ஜெபிக்க போகிறோம். இன்றைக்கு கர்த்தர் நம்ம எல்லாம் நேசிக்கிறதுனால அவர் இன்றைக்கும் நம்மத்தில் இருந்து ந- எல்லா விதத்திலும் நமக்கு ஒரு பலனையும் சத்துவத்தையும் கொடுத்து நம்மை ஆராதிக்க வைக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் இருபத்தி எட்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நீர் என் தேவன், நான் உம்மை துதிப்பேன். நீர் என் தேவன், நான் உம்மை உயர்த்துவேன். அல்லேலூயா. நாம் கர்த்தரை உயர்த்துவோம், மகிமைப்படுத்துவோம், துதிப்போம். ச- சங்கீதக்காரன் சொல்லுகிறார் சங்கீதம் முப்பத்தி நாலில், வாருங்கள் நாம் ஒருமித்து கர்த்தரை உயர்த்துவோம். இன்றைக்கு கர்த்தரை உயர்த்துகிறவர்களாய் நம்மை கர்த்தர் மாற்றியிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தரை நாம் எக்காலத்திலும் ஸ்தோத்திரித்து துதிக்க வேண்டும். காரணம் என்ன? இந்த ஜனத்தை எனக்கென ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள். பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொரு முறையும் கர்த்தரை துதிக்கும் பொழுது, உயர்த்தும் பொழுது நம்முடைய வாழ்க்கையை தேவன் ஆசீர்வதிக்கிறார். நம் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா குறைவுகளையும் மாற்றி நாம் தாழ் நிலையில இருந்தாலும் நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. வனாந்தர வனாந்தரமாய் ஓடிக்கொண்டிருந்தவன், ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தவன், பலவிதமான யு- யுத்தங்களை பார்த்தவன், அநேக இக்கட்டுகளும் நெருக்கங்களும் பாடுகளும் வேதனைகளை சந்தித்தவன் தாவீது என்ற தேவ மனுஷன். அந்த தாவீதுக்குள் ஆண்டவரை துதிக்கிற துதி இருந்தது. எப்பொழுதும் கர்த்தரை உயர்த்துகிற ஒரு பிரசன்னம் அவன் உள்ளத்தை நிரப்பிக்கொண்டே இருந்தது. ஆகவே பாருங்கள், தாவீதை சிங்காசனத்திலே உட்கார வைத்தார். சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் மாற்றினார். யாருமே எதிர்பார்க்கல. ஈசாயின் குமாரன் என்ற பெயர், ஆனால் எல்லாராலும் மறக்கப்பட்டவன். ஒருவேளை இந்த காலவேளையில் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் எல்லாராலும் மறக்கப்பட்டிருக்கலாம். நீங்கள் எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டு வனாந்தர வனாந்தரமாய் ஓடிக்கொண்டது போல பிரச்சனையில போராட்டத்திலே ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு, மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்ட பிறகு பலவிதமான போராட்டத்தில் இருக்கலாம், அல்லது பின்மாற்றத்தில் இருக்கலாம். கவலைப்படாதீர்கள். உங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவி பிள்ளைகள் கூட ஏதோ ஒரு பாதிப்பில் இருக்கலாம். இன்று முதல் கர்த்தரை நோக்கி சொல்லுங்க, நான் உம்மை துதிப்பேன், நீர் என் தேவன், நான் உம்மை உயர்த்துவேன் சொல்லி பாருங்க. உங்க வாழ்க்கையில கர்த்தர் உயர்த்துவார். அவரை நீங்கள் கனம் பண்ணும் பொழுது உங்களை கனம் பண்ணுவார். உங்கள் வாலிப பிள்ளைகளை கர்த்தர் சந்திப்பார். நிச்சயம் முழு குடும்பமும் கர்த்தரை ஆராதிக்கிற சந்ததிகளாய் மாற்றுவார். உங்கள் ஸ்தானத்தை உயர்த்தி, உங்கள் சந்ததிகளை உயர்த்தி, உங்கள் குடும்பங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, நீர் என் தேவன், நான் உம்மை துதிப்பேன், நீர் என் தேவன், நான் உம்மை உயர்த்துவேன் என்று சொல்லி நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களை தாழ்த்தி இந்த காலை வேளையில் அர்ப்பணிக்கிறோம். இப்பொழுது ஜெபிக்கிற எல்லா குடும்பத்திலும் ஒரு வல்லமை இறங்கட்டும். உம்மை உயர்த்தாதபடி, உம்மை மகிமைப்படுத்தாதபடி, உம்மை துதிக்காதபடி எது எதுல எந்தெந்த சூழ்நிலையில சத்துரு கட்டி வைத்திருக்கிறானோ, பலவீனங்கள், வியாதி படுக்கைகள், போராட்டங்கள், பிரச்சனைகளில சிக்க வைத்து வேதனைப்படுத்துகிறானோ, உம்மை விட்டு தூரமாக்கி கொண்டிருக்கிறானோ, எல்லா வித தடைகள், பின்மாற்றங்கள், குழப்பங்கள், போராட்டங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உடைத்து ஜெபிக்கிறோம். உம்மை துதிக்கிற சந்ததியாய் குடும்பங்களாய் ஆசீர்வதிக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். தாவீதுக்கு ஒரு சிங்காசனத்தை ஆயத்தப்படுத்தினது போல இப்ப ஜெபிக்கிற அத்தனை குடும்பங்களுக்கு ஒரு மேன்மையை, உயர்வை, விடுதலை, விசாலத்தை, நன்மையை, ஆசீர்வாதங்களை பெருக பண்ணும்படி ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. தொடர்ந்து நாங்களுமே துதிக்க உயர்த்த கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் தாழ்மையோடு ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும்.